அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு வாழ்ந்த ஆன்மீக சிகரங்களில் ஒருவராக திகழ்ந்த அஹ்மது சதீஹா ஜைலஇ ரஹமத்துல்லாஹி அலைஹி, இன்று ஆன்மீக தரீக்காக்கள் எத்தனையோ உலகம் உள்ள இருக்கக்கூடிய தரீக்காவில் அஹ்மது சத்திஹா ஜைலஇ அவங்களும் ஒரு பெரிய ஆன்மீக தந்தையாக திகழ்கிறார். இவர்கள் ஒஃபாத் ஆகிறதுக்கு இவங்க யமன் நாட்டை சார்ந்தவங்க. இவங்களுடைய அற்புதங்கள்ல நிறைய அற்புதங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு முக்கியமான விஷயம் யாசின் சம்பந்தமான விஷயம். இவங்க ஒஃபாத்தாகிறதுக்கு பல வா பல நாட்களுக்கு முந்தி தன்னுடைய மனைவிட்ட என்ன செய்தாங்க, சொன்னாங்க, நான் வந்து இறைவன் பக்கம் இந்த உலகத்திலிருந்து என் ரப்பின் பட பக்கம் நான் பயணம் செய்ய போகிறேன் என்று என்ன செய்தார்கள், தன்னுடைய காலம் முடிந்து விட்டது, ஆயுள் நெருங்கி விட்டது என்பதை சூசகமாக சொன்னார். அந்த சமயத்தில் நான் ஒப்பாத்தாகிவிட்டால் தன்னுடைய மனைவிட்ட சொல்றாங்க, நீங்க யாரும் அழக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, எங்க ஊருடைய பழக்கப்படி ஒரு கணவர் இறந்து விட்டா மனைவி அழாம இருந்தா அந்த ஊர் ரொம்ப கேவலமா பேசும். தன்னுடைய கணவருடைய இறப்ப கூட ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடலேன்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் மத்தியிலே நான் ஒரு ஏளன பேச்சுக்குரியவனாக இழிவானவனாக கருதப்பட்டு விடுவேன். கண்டிப்பாக நான் என்ன செய்வேன், எங்க ஊருடைய பழக்கப்படி கணவர் இறந்து விட்டால் நாங்கள் கண்ணீர் விட்டு என்ன செய்வோம், அழுதான் செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவங்க சொன்னாங்க, நீ அழுதால் என்னை என் சந்தூக்கில் காண மாட்டீர்கள், என் சந்தூக்கில என்னை நீங்கள் என்ன செய்வீர்கள், தொலைத்து விட்டு தேடுவீர்கள் என்று அவர் சொன்னாங்க. இது முன்னாலே நடந்த ஒரு பேச்சு. அதுக்கு பிறகு இவர்கள் ஒப்பாத்தாகி விட்டார்கள். பள்ளிவாசலிலே கொண்டு வரப்பட்டது, தொழுகைக்காக வைக்கப்பட்டிருந்தது. கூட்டம் கூட்டமாக அனைவரும் என்ன செய்தார்கள், வந்தார்கள். அதில் ஒரு மனிதர் அந்த துணிக்குள்ளே ஒரு பரக்கத்தை நாடி தொடுவதற்காக ஒரு மனிதர் அங்கு தொழுகைக்காக வந்திருந்த ஒருவர் உள்ளே கையை விட்டு அவருடைய பரக்கத்தான அந்த உடலை தொடுவதற்காக உள்ள கை விட்டா உள்ள அங்கு இருக்கக்கூடியதுல அந்த ஜனாசாவை காணவில்லை, வெறும் துணி மட்டும்தான் உள்ளே இருந்தது. உடனே ஜனாசா காணவில்லை, பெரியவங்களுடைய ஜனாசா அந்த சந்துக்குள்ளே இல்லை என்று ஒரே பதற்றமும் பெரிய மக்கள் அதிர்ச்சியும் என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைக்க ஆரம்பித்தார். உடனே வர்ற வழியில எங்கேயும் மிஸ் ஆகிவிட்டதோ, ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி நம்ம ஊர்ல வழக்கத்துல உள்ள சந்தூக்கு மாதிரிலாம் மூடிலாம் இருக்காது. அதனால இப்ப நம்ம அக்காலெல்லாம் எப்படி ஒரு ஓப்பனா கொண்டு போறாங்களோ இந்த மாதிரி கூட வச்சிருந்துருக்கிறாங்க. அதனால எங்கேயும் நம்ம தவறி கீழே எங்கேயும் போட்டுட்டு வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி அந்த இடங்கள்லையும் இப்போ என்ன செய்தாங்க, தேடினாங்க, எங்கேயுமே இல்லை. ஆக தொழுகைக்காக ஜனாசா தொழுகைக்காக அனைவரும் வந்திருக்கிறார்கள், மகான் அவர்கள் அங்கே இல்லை. உடனே இந்த விஷயத்தை மகானுடைய குடும்பமான ஜைலை குடும்பத்தை சார்ந்தவங்க என்ன செய்தாங்க, அதுல உள்ள பெரிய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து கூடி உட்கார்ந்து, மூத்த பெரிய ஆட்கள், அந்த அவங்க மகானுடைய குடும்பத்தை சார்ந்த பெரிய ஆட்கள் எல்லாம் கூடி என்ன செய்தாங்க, நாற்பத்தோரு யாசின் அங்கிருந்து ஓதுனாங்க. நாற்பத்தொன்னாவது நாற்பது யாசின் நாற்பது யாசின் ஓதும் பொழுது நாற்பதாவது யாசின் ஓதும்போது அந்த சந்துக்குள்ள அந்த யா அவனுடைய உடம்பு இருந்ததை பெற்றுக்கொண்டார். ஆக இது இயற்கையிலே அவங்க சொன்னதுதான், நீங்க அழாத, அவங்க இந்த இதனாலதான் அவங்க சொன்னாங்க, நீங்க அழுது நான் அழுதேன் அதனாலதான் நீங்க தொலைப்பீங்கன்னு அவங்க சொன்னாங்க. ஆக இந்த மாதிரி யாசீன் என்பது தீராத பிரச்சனைகளுக்கும் தீர்த்து வைக்க, அந்த நேரத்துல போய் யாரும் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா எங்க இருக்குன்ட்டு. ஆக இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு அந்த குடும்பத்தில் உள்ள மூத்த பெருமக்களே சொன்னார்கள், யாசீன் நாற்பது ஓதுங்க, அந்த ஜனாசாவை நாம் பெற்றுக்கொள்வோம். அது மாதிரி பெற்றுக்கொள்ளப்பட்டு அடக்கப்பட்டார். இப்படி அதிசயங்கள் ஞானிகளிடத்தில் யாசின் மூலமாக நிகழ்ந்த அற்புதங்கள் அப்படி ஒரு தொடர்கதையாக சென்று கொண்டே இருக்கிறது.